அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி. நான் தவத்தில் இருக்கும்போது பெருமாளை வந்து சிரிச்ச முகமாக பார்த்து ஆசீர்வாதம் கொடுத்தாரு.
வந்தாரா?
ஆமாம்,
கையில் என்ன வச்சிருந்தார் பெருமாள்?
கையில்
ஆசீர்வாதம் கொடுத்தாரு.
ஆசீர்வாதம் நாம போட்டிருந்தாரா?
என்ன ட்ரெஸ் போட்டிருந்தார்?
போடல, ஆனால் திருநாமம் இருந்தது. கண்ணு திறந்தார், கண்ணு திறந்தார்.
ஆ? கண் திறந்திருந்தாரா?
அருள் நிலையாய் கோவில் மாநகர் செண்பகவள்ளி பூமநாதன் உடனுரையாய் அமர்ந்து அரசாளுகின்ற அற்புத தலம் அதிலிருந்து ஏற்றம் கொண்டு சபை சீடர்களாக தம்பதியர்கள் வந்து அமர்ந்து அற்புதமாய் சீடனோடு எம் சீடனோடு சிவமகா வாலை சித்தனோடு ஒன்றாக அமர்ந்து உரையாடி மகிழ்ந்து ஏற்றம் கொண்ட இகலோக வாழ்வில் இருக்கும் இடர் இன்னல்கள் நீங்குகின்ற அந்நிலையோடும் ஞான நிலையோடும் பயணப்படுகின்ற உம் தாய் தந்தையர் உமக்கும் நல்லாசிகள் அகத்தியன் வழங்கி. ஏற்றம் கொண்ட ஏகாதசி பெரு நன்னாளிலே ஒவ்வொரு பூஜை நிகழ்விற்கும் தன் இல்லத்தார்களில் ஒரு நபராவது வந்து பூஜையில் கலந்து கொள்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வு பயணத்திற்கு அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நம.
தன் கரமதிலிருந்து மலர் சொரிந்து மலர் பூச்சூடி அற்புதமாக சிவபெருமானுக்கும் பரிவாற்ற பரிவார ஆற்றல்களுக்கும் அற்புத மலர் கைங்கரியம் அளித்து மகிழ்ந்து வருகின்ற காலங்களில் கிளை சபை அமைத்து ஏற்றம் கொண்டு அக்கிளை சபைதனிலே சச்சங்க நிகழ்வுகள் காண்கின்ற அற்புத தலத்திற்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி. சச்சங்க நிகழ்விற்குரிய அற்புதமான முன்னோட்ட நிகழ்வுகள் நடந்தேறுகின்ற சூழல்தனில் வந்தமர்ந்த நிலைதனில் தவக்காலத்தில் அற்புதமாக மகாவிஷ்ணுடைய தோற்றத்தை ஏற்றம் கொண்ட பெருமகா தோற்றத்தை கண்டோம் என்று கூறுகின்ற மழலை குரலில் வந்து நின்று அமர்ந்திருப்போர்கள் யாவரும் இறை என்று உணர்ந்து இறையாய் கண்ட காட்சிதனை உணர்த்திய சீடனே அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய.
இதுபோன்று மழலை பாலகன் சொல்லுக்குள் தான் இறை சூட்சம நூல் உள் புகும் என்று அகத்தியன் ஆசி. அற்புதங்கள் தனக்குள் இருக்கக்கூடிய வேற்றுமை மாற்று நிலைகள் இல்லாது தலைவணங்குதல் நிலையோடு அடிபணிதல் சரணாகதி நிலையோடு வருகின்ற நிலை. அமர்ந்திருப்போர்கள் மூவரும் இறையே, இறை சித்தர்களே, இறையாளர்களே என்று நினைந்து வந்து நிற்போர்களுக்கு வந்து நின்ற அக்கணமே அருள் கடாட்சம் எழுந்து நிற்கும் என்ற அகத்தியன் நல்லாசி. ஏற்புடைய சபைதனில் உரையாடுகின்ற ஒவ்வொருவனும் சித்தனே ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து இறையே உரையாடுகின்றது என்ற நல்நம்பிக்கை நிலையோடு முதல் நிலையில் இச்சபையை வைக்கின்ற இல்லத்தை இச்சபை முதல் நிலையில் வைத்திருக்கும் என்ற அகத்தியன் நல்லாசி. அந்நிலையை எட்டுகின்ற அற்புதமான இல்ல நிலைகளில் ஒரு முதன்மை இல்லமாக விளங்குகின்ற உமது இல்லத்திற்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றார்.
தாய்மாமா பையன் வந்து நீர் சத்துனால நீர் சத்துனால இந்த மாதிரி கை விரல்ல பொக்களை கட்டி வந்திருக்கு. அதே மாதிரி காலும் பொக்களை கட்டி மாதிரி வந்தது. நான் வந்து ஆயிரத்தி திருநீரை கொடுத்தேன்.
ம்.
இது வந்து திருநீரை போடுங்க, திருநீரை தண்ணியில் போட்டு குழப்பி குடிங்க. ஐத்திய நாம சொன்னாங்க. நாலு நாளாக வந்து அந்த புண்ணை காய்ஞ்சிருச்சு, சிவப்பு மாறிடுச்சு. ஆமாம்,
பரவாயில்ல.
அகத்தியன் சென்ற கிளை சபை சற்சங்கம் இல் சபை சற்சங்கத்தில் அகத்தியன் உரைத்தது நினைவிருக்கின்றதா எவருக்காவது? திருச்சி மாநகர் இல் சபை சற்சங்கத்தில் அகத்தியன் உரைத்தது நினைவிருக்கின்றதா?
யாருக்கும் நினைவில்லை.
சிவமகா சபையினுடைய உண்மை சீடனாய் வாழும் குருவாக சிவமகா வாலை சித்தனை ஏற்று நல் நம்பிக்கை நிலையோடு உயர் சீடனாய் வருகின்றவன் கரமதிலிருந்து கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலும் நவபாசான நிலை கொண்ட மருந்து நிலையாக மாறும் என்று அகத்தியன் உரைத்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நிதர்சனம், நித்தியம் என்று அகத்தியன்.
அவங்க நாலு நாளாக வந்து நடக்க முடியாமல் விரலுக்கெல்லாம் நடந்தால் நாலு நாள் தான் கழிச்சு தான் செருப்பு போட்டாங்க.
அது நிகழ்ந்து ஏறி இருக்கின்றது என்று அகத்தியன் ஆசிரியர்.
ஓம் அகத்தீசாய நம.
தன் சிந்தையில் தான் திருநீர் வழங்குகின்றோம், தனக்கு இருக்கக்கூடிய ஆற்றலின் மூலமாக திருநீர் வழங்குகின்றோம், தன் தவ ஆற்றலின் மூலமாக வழங்குகின்றோம், என் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலையிலிருந்து பெற்ற ஆற்றலால் திருநீர் வழங்குகின்றோம் என்ற நிலைகள் எல்லாம் இல்லாது தன்னை சார்ந்தோன் தன் உறவாளன் அவனுடைய அத்தகைய குறை நிவர்த்தியாக வேண்டும் என்று சிவமகா வாழைச்சித்தனுடைய நாமத்தினையும் அகத்திய நாமத்தினையும் மட்டும் உரை என்று திருநீர் வழங்குகின்ற சரணாகதி நிலைக்கு கிடைத்த பரிசு என்று அகத்தியன் ஆசிரியர்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பாலக நிலை ஏதும் அறியா பாலக நிலையிலிருந்து வழங்கிய அற்புதமான அத்திருநீரு பழனி மலையில் அமர்ந்திருக்கக்கூடிய பால முருகனுடைய திருநீராக மாறியது என்று அகத்தியன் ஆசிரியர்.
ஓம் அகத்தீசாய நம.
நவபாசான நிலைகள் கலந்த திருநீற்றினை சிவமகா வாழைச்சித்தனுடைய சீடனாகிய ஒருவன் சபையை நினைந்து சபையினுடைய ஆற்றலை நினைந்து அடிபணிவு சரணாகதி நிலையோடு அத்திருநீர் வழங்குகின்ற பொழுது அருமருந்தாக மாறுகின்றது என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் விளக்கி ஆசி வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றார்.
அகத்திய பெருமான் ரொம்ப பாராட்டியிருக்காங்க உங்களை. பரவாயில்ல. ஓம் அகத்தீசாய நம.